வணக்கம். வாஸ்து அமைப்பில் ஒரு இடத்திற்கு ஈசான்யம் குறைந்து வாயவியம் வளர்ந்து இருக்கும்போது அந்த இடத்தை நாம் எவ்வாறு சரி செய்யலாம் என்பது பற்றிய விளக்கம். பல இடங்களில் இது போன்ற இடங்களில் எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பது பற்றியும் கூறுகிறேன். இப்போது இந்த மனையானது வாயவியம் வளர்ந்த மனை எனப்படும். உதாரணமாக இங்கு தெற்கிலிருந்து இந்த வடக்கு வரைக்கும் சுமார் முப்பத்தி ரெண்டு அடியில் இருந்து, அடிக்கணக்கு என்பது உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போது இது நாற்பத்தி இரண்டு அடிகள் என்று வைத்துக் கொள்வோம் இந்த நீளமானது. அதே போல கிழக்கு பாகத்தில் தெற்கிலிருந்து வடக்கு வரை சுமார் முப்பத்தி இரண்டு அடிகள் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது இந்த இடத்திற்கு அதிகப்படியாக இந்த மூலையானது சுமார் பத்து அடிகள் வளரும். இவ்வாறு பத்து அடிகள் வளர்ந்து ஈசான்ய பாகம் குறைந்திருக்கும் போது இந்த இடம் ஈசான்யம் குறைந்த இடம். இந்த இடத்தை அப்படியே பயன்படுத்தும் போது தவறுகள் ஏற்படும். என்ன காரணங்கள் என்றால், வடகிழக்கு இந்த ஈசான்ய பாகம் குறைவதால் பெரும்பாலும் பல பிரச்சனைகளையும் வருமான குறைவுகளையும் உடல் நல குறைவுகளும் ஏற்படுத்தும். அதுவும் இல்லாமல் ஈசான்யம் குறைந்த மனைக்கு வம்ச வளர்ச்சியானது இருக்காது. அப்படியே இருந்தாலும் பெண் குழந்தைகளாக வரும் என்கிறது சாஸ்திரம். இப்போது இது போன்ற இடத்தை நாம் எவ்வாறு சரி செய்யலாம்? இந்த மனையானது இங்கு தென்மேற்கு நிருதி மூலையில் மூலை மட்டத்திற்கு சரியாக அமைந்திருக்கும் போது ஈசான்யம் வளரும்படி இந்த நாற்பத்தி ரெண்டு உள்ள இடத்தையும் முப்பத்தி ரெண்டு அளவோடு இப்போது முப்பத்தி ரெண்டு அளவோடு நேர் மார்க் செய்து நேராக சுவர் வைக்க வேண்டும். இவ்வாறு இப்போது இந்த பத்து அடியானது வெளியில் போகும். இந்த இடத்தை எப்படி பயன்படுத்துவது என்றோ அதை கண்டிப்பாக பயன்படுத்தியே ஆக வேண்டும் என்றோ ஆசைப்படுவதை விட வேண்டும். அவ்வாறு இல்லாமல் இந்த இடத்தை பயன்படுத்தியே ஆக வேண்டிய நிலை இருக்கும்போது வாஸ்து சாஸ்திரத்தில் தவறுகள் தான். சரி, இப்போது இங்கே முப்பத்தி இரண்டு அடியும் இங்கே முப்பத்தி இரண்டு அடியும் இருப்பது போல இந்த மனையை சதுர்த்துகிறோம். அவர் சரி செய்த பின் இந்த முனையில் மட்டும் சுமார் இரண்டு அங்குல அளவு வளர்த்த வேண்டும் காம்பவுண்ட் அளவில். இது காம்பவுண்ட் சுவர், அப்படியே வீட்டை கட்டக்கூடாது. இது போன்ற இடங்களில் கண்டிப்பாக தெற்கு மேற்குகளில் குறைந்தது இரண்டு அடி முதல் மூன்று அடி வரை விட்டு காம்பவுண்ட் வைத்து தான் வீடுகள் கட்ட வேண்டும். இதுபோல அவ்வாறு கட்டும்போதுதான் அந்த வீடானது வாஸ்து அமைப்பிற்கு வரும்.
இதிலும் திசைகாட்டி அமைப்பு, தெரு எந்த திசையில் செல்கிறது என்பது போல வடக்கிலோ கிழக்கிலோ வாயில்கள் அமையலாம். ஒருவேளை வடக்கில் தெரு வந்தால் வடக்கு பார்த்த இடமும் அல்லது திசையாட்டிக்கு நேராக இருக்கும்போது வடக்கு பார்த்த இடமும் செல்லுபடியாகும். அதே போல கிழக்கு புறத்தில் ரோடு இருக்கும்போது இந்த இடத்திற்கு கிழக்கு வாயில் வைக்கலாம். இவ்வாறு வாயில்கள் வைத்து இந்த ஈசான்யத்தை சரி செய்து வீட்டை அமைக்கும் போது அந்த அமைப்பு பலன் தரும். இப்போது இந்த காம்பவுண்ட் சுவர் சரியாக இந்த இடத்தில் வந்து ஈசான்யத்தில் திரும்பிய பின் இந்த சுவர் அமைப்பு இருக்கக்கூடாது. ஒருவேளை இதற்கு சுவரோ வேலியோ இருந்தால் இந்த இடத்தில் இடைவெளி ஏற்படுத்த வேண்டும். இவ்வாறு ஏற்படுத்த வேண்டும். இப்போது இந்த இடம் வெளியில் சென்று விடுகிறது அல்லவா? அந்த இடத்தை நமது காம்பவுண்டிலிருந்து கிழக்கில் நடை இருந்தாலோ அல்லது வடக்கில் நடை இருந்தாலோ அதன் வழியாக வந்து இங்கே மரங்களோ செடிகளோ வைத்து பயன்படுத்துவது சற்று பரவாயில்லை என்றுதான் கூறுகிறோம். அவ்வாறு பயன்படுத்தலாமே ஒழிய இந்த இடத்தை விடவே மனசின்றி இவ்வாறு காம்பவுண்ட் சுவரை வைத்து குறைந்தது நான்கடி உயரத்திற்கு முழுமையாக காம்பவுண்ட் சுவரை கொண்டு வந்து இந்த சுவரையானது பலரும் சுமார் இந்த சுவர் சுமார் தரைமட்டத்தில் இருந்து ஒரு அடி அல்லது அரை அடி, அதாவது கொஞ்சம் வரி அது போல வைத்து நாம் இதை தாண்டி செல்வது போல எல்லோருமே பயன்படுத்துகிறார்கள். அவ்வாறு பயன்படுத்தலாம் என்று நிறைய பேர் சொல்லிவிட்டதால் அதுபோல பயன்படுத்துகிறார்கள். ஆனால் கண்டிப்பாக அவ்வாறு பயன்படுத்தக்கூடாது. இந்த இடங்களுக்கு இங்கே பாத்ரூம் கட்ட வசதியோ வாய்ப்போ இல்லாத போது பலரும் இந்த இடங்களில் பாத்ரூம் அமைக்கிறார்கள். இந்த இடங்களில் இவ்வாறு பாத்ரூம் அமைத்து இங்கேயே நடையை வைத்து இந்த பாத்ரூமுக்கு சென்று வரும்படி பயன்படுத்துகிறார்கள். அவ்வாறு பாத்ரூமிற்கு சென்று வரும்படி பயன்படுத்தும் பொழுது நாம் இந்த முப்பத்தி இரண்டு அடியை மீறி வடக்கு வாயவியமாக சென்று பயன்படுத்துகிறோம். அப்படி பயன்படுத்தும் போது நமக்கு அதற்கு நேராக ஈசான்யத்தில் எந்த பயன்பாடும் இல்லை. இது அந்நிய இடமாகி விடுகிறது. அது தவறாகும். கண்டிப்பாக அவ்வாறு செய்யவே கூடாது. இந்த சுவரை கண்டிப்பாக நான்கடி உயரத்திற்கு, அதாவது கிழக்கு சுவர் எத்தனை அடிகள் இருக்கிறதோ அத்தனை அடிகளுக்கு இந்த வடக்கு சுவரையும் இடைவெளி விடாமல் கட்ட வேண்டும். கட்டிய பின் முன்பு சொன்னது போல வடக்கிலோ கிழக்கிலோ நமக்கு இடம் இருக்கும் போது அதிலிருந்து வெளிப்பட்டு வந்து இந்த இடத்தை தனிப்படுத்தி இங்கே அறையில் அமைத்து பயன்படுத்துவது குற்றம்.
மர வகைகள் வைத்து பயன்படுத்தலாம். பழ வகைகள், மர வகைகள், பூச்செடிகள் இது போன்று வைத்து ஒரு தோட்டத்திற்கு சென்று வருவது போல இதில் வெளியேறிய பின் இந்த இடத்தை பயன்படுத்திவிட்டு மீண்டும் உள்வரும்போது ஈசானியம் குறையாத மனையாகும். அல்லது இது விற்பனைக்கு ரெடியாக இருந்து பக்கத்தில் இருப்பவர்கள் யாருக்காவது தேவைப்படும் போது தாராளமாக விற்றுவிடலாம். ஆக இந்த வடக்கு வாயவிய வளர்ச்சி என்பது பயன்படுத்துவதற்கு உகந்ததல்ல. இதுபோலெல்லாம் சரி செய்து பயன்படுத்தினால்தான் வடக்கு வாயவியத்தை விட முடியும், ஈசான்யம் வளரும். அவ்வாறு இல்லாமல் இந்த இந்த செவத்தை குறைவாக வைத்தோ அல்லது வீட்டை ஒட்டி இருக்கும் போது வெளியில் வந்து பயன்படுத்துகிறேன் என்று வீட்டோடு இந்த சுவர்களை கொண்டு வந்து சேர்த்தினாலோ தவறு. நீங்கள் சற்றும் யோசிக்காமல் நமது உடல் நலம் மட்டுமே முக்கியம் என்று நினைத்து சிறிய இடங்களை விட்டுவிட ரெடியாகத்தான் இருக்க வேண்டும். டவுன்களில் எல்லாம் ஒரு சென்டானது சுமார் இருபத்தி ஐந்து லட்சம், ஏன் ஒரு கோடி கூட போகிறது. அவ்வாறு விலை கொடுத்து வாங்கி இந்த இட மதிப்பு மட்டுமே பல லட்சங்கள் வரும்போது விடுவதற்கு யாருக்கும் மனசு இருப்பதில்லை. அவர் விடுவதற்கு மனதில்லாமல் இங்கே வழி ஏற்படுத்தி இதை பயன்படுத்தும் போதுதான் மேற்கொண்டு நாங்கள் சொல்லியது போதுதான் ஈசானியம் குறைந்து தவறுகள் வருகிறது. அவ்வாறு தவறுகள் வராமல் இருக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக இது போன்ற வாயில்கள் வைத்துவிட்டு மனதைரியத்துடனும் காசுதானே இன்று போனால் நாளை வருகிறது என்பது போல நினைத்து இந்த இடத்தில் முடிந்தவரை நீங்கள் விட்டு விடுவதே சால சிறந்தது. நன்றி, வணக்கம்.